ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்று இருபத்தி ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அதிராம்பட்டினம் செக்கடிப்பள்ளியிலே நமது உறவினர் வீட்டு திருமணம் நடைபெற்றது. முகமது இஸ்மாயில் மற்றும் ஃபாத்திமா தஸ்னீம் ஆகிய இருவருக்கும் இடையே நடைபெற்ற நிக்காஹ் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சியை இதில் காணலாம்.
இருமனம் இன்று ஒன்றாய் சேரும் நாள் இது. நல்மன வாழ்த்து மழையாக தூவுது. முஹம்மது இஸ்மாயிலும் ஃபாத்திமா தஸ்னீமும் நூறாண்டு வாழ்க்கவே, நீங்கள் பல்லாண்டு வாழ்க்கவே. இருமணம் இன்று ஒன்றாய் சேரும் நாள் இது. நல்மண வாழ்த்து மழையாக தூவுது.
ஆமாம், ஆஜிக்கு
இந்த பேட்டி கேட்பா, பேட்டி கேட்டா தானப்பா நல்லா இருக்கும். கல்யாணம் முடிக்குது, நல்லா இருக்கா?
ஒரு ஒரு கேள்வி கேட்க வேண்டியது, அப்புறமா கேட்க.
கிரியேட்டிவ் சொல்லிருங்க, கிரியேட்டிவ் வீடியோ
சொல்லிடுவேன். இந்த இந்த கிரியேட்டிவ் இதான் சொல்லியாச்சு. கிரியேட்டிவிட்டி அன்சூராக்கா இப்ராஹிம்.
ஒரு தடவை தானே பண்ண முடியும் சப்ஸ்கிரைப்.
ஒவ்வொரு வீடியோக்கும் பண்ணணும்னா தேவையில்ல. இவனெல்லாம் எடுக்கலன்னா கோச்சுக்குவாங்க. ம் எடுக்கணும்ல. உங்களை எடுக்கலைங்க, உங்களை எடுக்கல. ரெண்டு சஹன் காப்பி அல்ல, ரெண்டு சஹன் சோறுனாங்க சார் சஹன். நீ நீங்கள்லாம் வந்தால் தான் சபை நிரம்புது. வாங்க வாங்க, எல்லாம் வந்தால் சபை நிரம்புது. வாங்க வாங்க. ஜப்பார்லாம் வந்தால் சபை நிரம்பும். வாங்க மச்சான் வர்றா. என்ன மச்சான் இப்போ தூங்கி எந்திரிச்சலா?
ரெண்டு நாளாக தூங்கலை, நல்லா நல்லா பளிச்சுன்னு போடுங்க.
அப்படியா? நில்றா நில்றா, ஒரு குரூப் எடுங்குது. எடுத்தாச்சுடா. சந்தோஷமா? ஆ பழுக்க வச்சு எடுக்கவா? நேற்று ஒரு கோணத்துல இருந்தா இன்னைக்கு ஒரு கோணத்தில் இருக்கிறா. என்ன? ம் ராயத்தில் வரல. ஆ வலைக்கும். ம் ஆ இந்த மச்சான் உட்காந்துக்கிறாள.
சென்னை வாசிகள்.
அப்புறம் மச்சான். ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். சென்னை சென்னை குரூப் தானே, அதெல்லாம் எடுத்தாச்சு.
போதும்.
நம்ம நண்பர் நண்பர்
போதும் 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 போதும். இல்லை இல்லை, அப்படியே வரணும். வெளியே போ, வெளியே போ, வெளியே போடு. இல்லை, அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்த மாதிரி தெரியுது எனக்கு. எல்லாருக்குமே காஃபி வேணுமா? காஃபி வரலையா? ஒரு சாப்பிட்றோம்ல, அது எதனால ஒன்றாக்கு வந்து
எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடணுங்கிறதுக்காக.
அது காரணம் வேணும்ல.
பகிர்ந்து அளிப்பது.
எல்லாரையும் நல்லா தெரிய வச்சுட்டாப்ல, நம்மளுக்கு இது பண்ணி வச்சாப்ல.
தெரு தெரு.
கமாண்ட் போட்டியில.
இந்த காஃபி நிறைய பேருக்கு காஃபி இல்லைன்னு காஃபி. தம்பி, நாங்கிட்ட சரவதி மச்சான்லாம் காஃபி குடிக்கிறேன்னு நினைக்கிறேன். சரவதி மாமா, உனக்கு மாமா, எனக்கு மச்சான். எந்த மெயினாக எடுக்கணும்ல. அம்சாவெல்லாம் எடுக்கணும்.
போங்க, உள்ளே போங்க. குடிச்சே குடிக்கலே தெரியாது, வந்ததுக்கு சாட்சி. ஆ வந்து உள்ளே இருந்தார், போய் சாப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். வந்து நேரம் ஆச்சு. அதான் அந்த வெறுமனே வெளியில் உட்காந்துருக்கலாம். அதான் டெக்னிக்காக எடுப்போம்.
என்ன ஒரு நசீபு, எல்லாரையும் நல்லா எடுப்பா, அவங்க அலங்கோலமா நிற்பா, கோணிக்கிட்டு வளைஞ்சிக்கிட்டு.
கொஞ்சமாக தான்.
أوصيكم وإياي أولا بتقوى الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها
اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى: وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. وقال تعالى: هن لباس لكم وأنتم لباس لهن. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال النبي صلى الله عليه وسلم: يا معشر الشباب، من استطاع منكم الباءة فليتزوج فإنه أغض للبصر وأحسن للفرج. وقال النبي صلى الله عليه وسلم: تنكح المرأة لأربع: لمالها ولجمالها ولحسبها ولدينها، فاظفر بذات الدين تربت يداك. وقال أيضا صلى الله عليه وسلم: تناكحوا وتوالدوا وتكاثروا فإني أباهي بكم الأمم يوم القيامة ولو بالسقط. فأقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين والمؤمنين أجمعين فاستغفروه إنه هو الغفور الرحيم.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه. أزوجك على ما أمر الله به بإمساك بمعروف أو تسريح بإحسان. أزوجك على ما أمر الله به بإمساك بمعروف أو تسريح بإحسان. أنكحتك وزوجتك فاطمة தஸ்னீம் பின்த் ஜமால் முஹம்மது. உங்களுக்கு நான் ஜமால் முகம்மது அவர்களுடைய மகளால் ஃபாத்திமா தஸ்னீம் என்ற பெண்ணை நாற்பத்தி இரண்டு கிராம் தங்கத்தை மகராக கொடுத்து சபையோர்களின் சாட்சியாக அவருடைய தந்தையின் அன்பளிப்பிற்கு நிக்கா செய்து சேர்த்து தந்தேன். ஏற்றுக்கொண்டீர்களா?
قبلت نكاحها وتزويجها
நிக்காஹா வ தஸ்வீஜஹா அலல் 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 மஹரில் மத்கூரி கபில்.
على المهر المذكور قبلت.
நான் நீங்கள் நிக்கா செய்து தந்த அந்த பெண்ணை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன்.
நான் நீங்கள் நிக்கா செய்து தந்த அந்த பெண்ணை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன்.
பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ. இப்போது நடைபெற்ற இந்த நிக்காஹை இறைவன் அல்லாஹ் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இரண்டு தம்பதிகளுக்கு மத்தியில் பரிபூரணமான ஒற்றுமையையும் அன்பையும் பாசத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பயத்துடன் அவர்களை வாழ்ந்து இருவரும் தத்தமது கடமைகளை சரியாக நிறைவேற்ற உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், இவர்களுக்கு சாலிஹான பிள்ளை பாக்கியங்களை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நான் இவர்கள் மூலமாக நல்ல தீனுடைய தொடர்புள்ள பிள்ளைகள் வருவதற்கு உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், இது போன்று எங்கெல்லாம் நிக்காஹுடைய விஷயங்கள் நடைபெறுகின்றதோ எல்லா நிக்காஹையும் சிறந்த முறையிலே சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி செய்வாயாக. சுன்னத்தான முறையிலே நடைபெறுவதற்கு உதவி செய்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
அல்லாவின் அருளாலே இணைக்கின்ற மணமக்களே, அன்போடு வாழ்ந்திடுவீர், அழகாக வாழ்ந்திடுவீர். நபிமார்கள் நல்லோர்கள் வாழ்ந்ததைப் போல் நீர் வாழ்க. நபி பெருமாள் வாழ்ந்து காட்டிய வழிமுறையில் நீர் வாழ்க. முஹம்மது இஸ்மாயிலும் ஃபாத்திமா தஸ்னீமும் நூறாண்டு வாழ்கவே, நீங்கள் பல்லாண்டு வாழ்கவே. இருமணம் இன்று ஒன்றாய் சேரும் நாளிது, நல்மண வாழ்த்து மழையாக தூவுது.